Hello welcome. இந்த வீடியோவில் வந்து நான் ஆக்சுவலாக மூவிஸோ சீரீஸையோ பற்றி பேச போகிறதில்ல, ஒரு டிவி ஷோவை பற்றி தான் பேசணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக அதுவும் என்டர்டெயின்மெண்ட்டில் வருன்றதுனால அதை பற்றி நம்ம பேசலாம், ஒன்றும் தப்பு இல்லை. என்ன ஷோனா குக் வித் கோமாளி சீசன் 6 இப்போ முடிஞ்சிச்சு. யூஸ்வலாக எனக்கு குக் வித் கோமாளி வந்து ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு சீசன்லேருந்து ஃபஸ்ட்டு சீசன் அவ்வளோவா பார்க்கல, பட் லாக்டவுன் டைமில் வந்து செகண்ட் சீசன் தான் நிறைய பேருக்கோட ஃபேவரட்டாக இருக்கும். எனக்குமே அதான் ஃபேவரட். அதில் தான் பார்க்க ஆரம்பித்தேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து எல்லா சீசனும் எனக்கு ஒரு சில பேர் வந்து கலாய்ச்சாலும் அந்த சீசன் செகண்ட் சீசன் அளவுக்கு தேர்ட் ஃபோர்த்லாம் இல்லைன்னு கலாய்ச்சாலும் எனக்கு ஓரளவு ரீசெண்டாகவே போயிட்டு இருந்துச்சு. பட் இந்த சிக்ஸ்த்து சீசனில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சீசன்லேயுமே வந்து பெருசாக என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. பட் வந்து ஆக்சுவலாக ராஜு வந்து வின்னர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் எனக்கு வந்து கொஞ்சம் ஏற்றுக்கிறது கஷ்டமாக இருக்குது. யூஸ்வலாக மற்ற சீசன்லலாம் வந்து காமெடி எப்படி வேணாலும் பண்ணிக்கிட்டோம். பட் வந்து அந்த சாப்பிட்ற அவங்க செய்கிற சாப்பாடை கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுறதாகட்டும், அதுக்கு உண்டான மார்க்ஸ் கரெக்டாக தரதாகட்டும், அந்த வின்னரை கரெக்டாக செலக்ட் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணிச்சு. பட் இந்த வாட்டி டோட்டலாக வந்து சேனலுக்கு சப்போர்ட்டாக, இந்த சேனலில் வேலை செய்கிறவங்களுக்கு சப்போர்ட்டாகவே போன மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. ஷபானாவும் அண்ட் ராஜுவும் வந்து மெயினாக அந்த ஃபஸ்ட்டு செகண்டில் வரணுன்ற மாதிரி முன்னாடியே பிளான் பண்ணி பண்ண மாதிரி இருந்துச்சு. என்னதான் எல்லாருக்கும் வந்து சமைக்கணும்னு ஆசை இருக்கும். அந்த மாதிரி சமைக்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து கொஞ்சம் நல்லா கற்றுக்கிட்ட அப்புறம் முதல்ல அவங்க செஞ்சு பார்க்குற டிஷ் என்னவாக இருக்கும்னா வந்து பிரியாணி செய்யலாம்னு தான் நினைப்பாங்க. நிறைய இடம் நிறைய பேருக்கு பிரியாணி பிடிக்கும், வீட்டில் நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பேசிக்காக இருக்கக்கூடிய அந்த பிரியாணியே வந்து 2 வாட்டி சான்ஸ் கொடுத்தோம். தலசேரி பிரியாணின்ற ஒரு டிஷ்ஷாக ஒரு ஃபஸ்ட்டு ஒரு எபிசோடில் வந்து சீஃப் கெஸ்டாலாம் சில விஜய் டிவி பிரபலங்கள் வந்து செய்ய சொன்னாங்க. அப்பவும் சரி, அண்ட் அதுக்கப்புறம் இவரே அடுத்த வாரமும் சரி 2 வாட்டி தலசேரி பிரியாணி அண்ட் மட்டன் கோலா உருண்டைன்னு 2 வாட்டி செஞ்சோம். முதல் வாட்டி படு கேவலமாக செஞ்சார், ரெண்டாவது வாட்டி வந்து சுமாராக தான் செஞ்சார். அப்போ கூட சூப்பராக செய்யல. ஸோ ஒரு பேசிக்கான பிரியாணியே இந்த லட்சணத்தில் செய்கிறவருக்கு ஒரு குக்கிங் ஷோவில் வந்து சாம்பியன் டைட்டில் தர்றது எந்த விதத்தில் நியாயம்னு தெரில. இந்த சீசன் ரொம்ப வந்து பியஸ்டாக இருந்துச்சு. எப்படி இருந்துச்சுன்னா வந்து இவங்க தான் வின் பண்ணணும். ஆக்சுவலாக இந்த டிஷ்ஷஸ்லாம் கூட உங்களுக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க போல, இந்த வாரம் உங்களுக்கு இந்த டிஷ்ஷஸ் தான் செய்யணும். இதுக்கு முன்னாடி கூட அந்த மாதிரி நடந்திருக்கலாம். பட் அந்த அளவு ஓப்பனாக நமக்கு இதுவாக தெரில. பட் இந்த சீசனில் வந்து இவர் ஒரு பேசிக்கான பிரியாணியே அந்த மட்டன் கோலா உருண்டை எல்லாமே சரியாக செய்ய வராதவங்க எப்படி வந்து ஒரு சாம்பியன் ஆகலாம் அப்படின்றது. நந்தகுமார்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டிஷ்ஷஸ் செஞ்சுட்டு இருந்தார். அவர்லாம் வந்து இந்த டைட்டிலுக்கு டிஷ்ஷோட மதுமிதாவே நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சீசனுக்கு அப்புறம் வந்து நிறைய பேர் குக் வித் கோமாளியை வந்து முன்ன கொடுத்த அந்த ஒரு ஆதரவை தருவாங்களான்றது டவுட்டு தான். தயவு செஞ்சு வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ பண்ணீங்கன்னா அதை ரியாலிட்டியாக பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து உங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரினா இது வந்து கலக்க போவது யார் கிடையாது. யார் நல்லா காமெடி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சாம்பியன் தரத்துக்கு குக் வித் கோமாளி அந்த குக்குன்ற வார்த்தைக்கு மரியாதை கொடுங்க. Thanks உள்ள நெக்ஸ்ட் வீடியோ.